இந்த வடையை சுட்டு சாப்பிட்றதுக்குள்ளே நம்ம கடையிலேயே வடை வாங்கி சாப்பிட்றலாம் அப்படின்றதெல்லாம் எங்கள் வீட்டில் நிறைய சொல்லியிருக்காங்க. நீ வடை சுட்டு நாங்கள் அதை சாப்பிட்றதுக்குள்ளே எங்களுக்கு போதும் போதும் நான் இது பேசாமல் தாயே கடையில் கூட நாங்கள் வடை வாங்கியிருந்தோம் அப்படிம்பாங்க. அந்தளவுக்கு மோசமாக நான் வடை போட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சூப்பராக வடை சுட்டு பழகிட்டேங்க. நம்ம பாட்டி வடை, நிலாவில் பாட்டி வடை சுடுறாங்க இல்லையா, அந்த பாட்டி வடை சுடுறதை விட நல்லா சூப்பராகவே வடை சுட்டு பழகிட்டேன். உளுந்த வடை ஸ்டார்டிங்கில் எனக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு போடுறது. என்ன அப்படின்னா மாவு எடுத்து நம்ம அதில் வந்து சென்டரில் வந்து ஒரு ஓட்டை போட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் எண்ணெய் சட்டியில் போட்டு எடுப்போம் இல்லையா, அது வந்து எனக்கு வரவே இல்லை. ரொம்ப கஷ்டப்பட்டேன். அந்த ஓட்டை மட்டும் எனக்கு சரியாகவே வராது. ஓட்டை வந்து ஃபுல்லாகவே வந்து க்ளோஸ் ஆயிரும். அதே மாதிரி தான் எனக்கு வடை வந்துக்கிட்டே இருந்துச்சு. நம்ம கார வடையெல்லாம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி சைஸில் தான் எனக்கு வந்துச்சு. அதுக்கப்புறம் போட்டு போட்டு ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணி எனக்கு இப்போ வந்து வடை வந்து சூப்பராக போட பழகிட்டேங்க. நீங்களும் வடை போட தெரியல அப்படின்னா அது அந்த முயற்சியை வந்து கைவிடாமல் திருப்பி திருப்பி ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வந்து வடை போட சூப்பராக வந்துடும். இதில் என்ன மேட்ரு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மேட்ரும் இல்லைங்க. வடை போட தெரியாதவங்களுக்கு ஒரு சின்ன மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படின்றதுக்காக சொன்னேன். இப்போ வடை வந்து போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் நான் சாப்பிட வந்துட்டேன். கொஞ்சமாக வடை வந்து காக்காய்க்கு பிச்சு வச்சுருக்கேன். காக்கா வருமா அப்படின்றதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். காக்கா வந்துச்சுங்க. என்னாச்சு அப்படின்னா, நான் வீடியோ எடுக்கிறத பார்த்ததும் காக்கா வந்து பறந்து போயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.